ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா கரெக்டாக பேசுனாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். செல்லில் பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டில் எல்லாத்துலேயும் காமிக்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது, அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கல யமுனா வர்றாங்க. யமுனா வந்து அவங்களுக்கு பாதகமாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறாங்க, அம்மா நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காத, அவர் தான் காவேரி தான் வேணும் வேணும்னு வர்றாருல, சேர்த்து வைக்கலாம்ல அப்படின்னு யமுனா சொன்னது தன்னோட சுயநலத்துக்காக இல்லை அக்கா பாவம் அப்படிங்கிறதுக்காவா எப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சாரதா ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. அடுத்து சாந்தி இதாண்டா சாக்கு அப்படின்ட்டு, ஆமாம் ஆமாம் சாரதா நானுமே சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வை, பாவம் இல்லையா காவேரி அப்படிங்கிறாங்க. பாட்டிக்கு சந்தோஷம் தாங்கலை, அதை தானடி நானும் சொல்கிறேன், அந்த வெண்ணிலா இருக்காளே சாந்தி கரெக்டாக சொல்கிறாங்க, அவள் நல்லவ பாவம் அப்பா அம்மா இழந்துட்டு நிற்கிறான்னு நினச்சேன், இவன் இப்படி ராட்சசியா இருக்கா, இவ கூட எப்படி அந்த தம்பி வாழும், அதனால தான் காவேரி மாதிரி உள்ள பொண்ணை விட்டுட்டு போக அவருக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீனே சொல்லு அப்படிங்கல, நான் எங்கே வேணாம் நான் சொல்கிறேன், அவ தான் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாளே, ஐயோ எங்களுக்கெல்லாம் சம்மதம் அக்கா நீ என்னக்கா சொல்கிறேன்னு இங்கே கங்காவை கேட்கல, அவ என்ன முடிவு பண்ணுறாளோ, என்னடி அவ என்ன முடிவு பண்ணுறாளோ, அவ முடிவு தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, விஜய் விஜய்னு உயிரை விடுறா, அங்கே வீட்டுக்கு நீ போய் ஒரு நாள் தங்கியிருந்தியே வெண்ணிலா ஆஸ்பத்திரியில் இருக்கிறப்ப, அப்போ என்ன சொன்னா, என் புருஷன் என்ன லவ் பண்ணுறாரு, நாங்கள் தெரியாமல் பண்ணாலும் இப்போ தெரிஞ்சு நாங்கள் ஒன்னோட ஒன்றாயிட்டோம், மண்ணோட மண்ணாயிட்டோன்னு எவ்வளோ அழகாக தெளிவாக சொன்னா, இதை விட உனக்கு என்ன வேணும், ஆமாம்மா பாவம்மா விஜயும் காவேரியும் அவ்வளோ லவ் பண்ணுறாங்க சேர்த்து வைமா அப்படின்னு சொல்லியிருந்தா நீ கோதாவரி தான், நீ கோதாவரியும் இல்லை மட்டின்னு தான் சொல்லணும். இங்கிட்ட இந்த கோதாவரி ஒரு கொடுமை பண்ணுச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரவங்க அதை விட கொடுமை. அவங்கெல்லாம் என்ன ட்ரைனிங் பண்ணாங்கன்னே தெரியல. ஒரு புள்ள தவறான முடிவை எடுத்துக்க போது, அதுவும் கோவிலில் வச்சு பப்ளிக்கில் வச்சு, அங்கே என்ன பண்ணணும் அந்த போலீஸ்காரரு கைது பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டி போகணும், இல்லையா வாமா அங்கே வந்து விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்துட்டு அங்கே போகணும். அதை விட்டுட்டு என்னம்மா பிரச்சனைன்னு பிரச்சனையை கேட்டுட்டு யார் காரணம்னு விஜயையும் அங்கேயே வர சொல்கிறாங்க. அது கோயிலா இல்லை பஞ்சாயத்து தீக்கிற இடமா, இல்லை நீ பஞ்சாயத்து தீக்கிற ஆளா, அதுக்காக சட்டம் படிச்சிருக்க அப்படின்லாம் யாருக்கெல்லாம் கேட்க தோணுச்சோ கமெண்ட்ஸில் கரெக்டுன்னு சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தா விஜயும் நான் எங்கே அங்கே வரணும், நான் வர முடியாது அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. சார் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு தானே வரணும் அப்படின்னு தெளிவாக தாங்க நம்ம தலைவர் சொல்கிறாரு. ஆனால் அவங்க ஸ்டேஷனுக்கு இல்லை போ இங்கே கோவிலுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இவரும் பறந்தடிச்சு ஓடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்தோன்னு அப்படியே சந்தோஷம் தாங்கலை வெண்ணிலாவுக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு கே கேட்குறாங்க அந்த போலீஸ்காரவங்க. நடந்ததெல்லாம் இங்கிட்டு வெண்ணிலா கரெக்டாக சொல்லுது, அதே மாதிரி விஜயும் தெளிவாக சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நான் என் மேலே எந்த தப்பு இல்லையே, உங்கள் சித்தப்பா தானே இப்படி கோத்து விட்டாரு, இப்படி எங்களை ஆக்சிடென்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்ல சொல்ல அன்பு என் ஓரம் பண்ணிட்டு ஐயோ இந்த பக்கிக்காண்டி நம்ம வந்தா இவ என்ன நம்மளை கோர்த்து விட்றா அப்படின்னு அன்பு வில்லத்தனத்தில் ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானேன்னு விஜய் கேட்குறாங்க. அப்போ வந்து உங்கள் சித்தப்பா தான் ஃபோனெல்லாம் பிடுங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னகையோட அங்கே பசுபதி இருந்துட்டு, ஐயோ நீ பெரிய ஆள் தாயா, என்னையா பெரிய ஆள், வில்ல தன்னதுன்னு இறங்கிட்டான். அப்புறம் ஃபோனெல்லாம் விட்டுட்டு நீ வச்சுக்கம்மா, யாருக்காவது ஃபோன் பண்ணுமானா கொடுப்பான், என்னையா நீ வில்லனா இருந்துட்டு இப்படி பேசலாமா?
ஒரு கட்டத்துக்கு மேலே நான் தாலி கட்ட முடியாது, எனக்கு என் பொண்டாட்டி தான், நான் என்ன பண்ண முடியும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு அது எங்கள் தாத்தா பாட்டிக்காக கல்யாணம் பண்ணேன் தான், அவளோட தான் நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பொண்டாட்டி உயிரோடு இருக்கையில் நான் எப்படிங்க, அதுவும் டைவர்ஸே இல்லை, அப்படி இல்லை நான் எப்படி இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்ட முடியும், முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த சமயம் பார்த்து அன்பு உள்ள என்ட்ரி ஆகுறாரு. சரிப்பா நீ வந்து அப்படி பண்ண வேணாம், அப்பா அவங்க அப்பா அம்மாவை நீ தானே கொலை பண்ண வச்ச, அதுக்கு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே அப்படியே பழிய போடுறாரு. விஜய்க்கு உயிரே போகுதுங்க. அட பாவியில உங்களுக்கு இத்தனை நாள் கஞ்சி ஊற்றி வளர்த்தனேடா, வளர்த்த கடா மாறல முட்டின மாதிரி அப்படியே பசுபதி பணத்துக்காக வேண்டி அப்படியே மாறிடுறான். இவர் தாங்க இவங்க அந்த பொண்ணு ஏழை பொண்ணு, அவங்க அப்பா அம்மா பிடிக்கலன்னு சொல்லி அவங்கள இல்லாமல் பண்ணிருன்னு சொன்னார், நான் அது மாதிரி பண்ணேன், இவர் சொன்னதுனால தான் நான் செஞ்சேன் அப்படின்னு விஜய் மேலே எல்லா பழியும் ஒட்டுமொத்த பழியும் போட்டுறாங்க. பார்த்த போட்ட கையோடு என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கல, நீ தாலியை கட்டு நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி பேச அவங்க மாமா தாங்க எல்லாம் பேசுகிறாரு. ஒரு பயமும் இருக்குது விஜய் மேலே, இருந்தாலும் பேசுகிறாரு தைரியத்தை வர வச்சுட்டு. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலாவும் அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, எனக்கு இதில் என்னது அப்படிங்கிற மாதிரி. கரெக்டாக அப்போ காவேரி எல்லாத்தையும் கேட்டுட்டு இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்டால்லேருந்து பறந்தடிச்சு ஓடி வராங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நான் தாலி கட்டவே முடியாது அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாலி கட்டின அந்த கம்ப்ளைண்ட் பிரகாரம் இவரை கைது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி ஓடி வராங்க. நிறுத்துங்க, எதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காருமா, ஐயோ அவர் அப்படிலாம் பண்ணவே மாட்டார்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன வெண்ணிலா உனக்கு என்ன, உனக்கு நாங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான் நீ அந்த இதுக்கு மரியாதை கொடுக்குறியா, உன் காதலுக்கு அவ்வளோதான் மரியாதை கொடுக்குறியா அப்படின்னு எவ்வளோ கெஞ்ச வெண்ணிலா அப்படியே பேந்த பேந்த முழிக்குது. அப்படியே அன்பு வந்துட்டு, என்னம்மா நீ பணத்துக்காக நடிக்க வந்தான்னு ரொம்ப பேசுகிறீங்க பார், வா என் மூடு, என் புருஷன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நான் நிரூபித்து கூட்டிகிட்டு வருவேன், நீங்கள் கூட்டிட்டு போகிறீங்களா, போங்க போங்க, நான் யாரை பார்க்கணும் எப்படிங்கிறத நான் நிரூபிப்பேன், அவர் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத அப்படிங்கிறாங்க காவேரி. அவங்கள கைது பண்ணி கூட்டி போகிறாங்க. வெண்ணிலா அப்படியே என்ன சார் இது, என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அன்பை கேட்க, உனக்காக தாம்மா நான் பண்ணோம், நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பசு என்ன சம்மந்தி இந்த பிள்ளை என்ன எப்படி பண்ணுது, இந்த பிள்ளைகிட்ட நீங்கள் எதுவும் சொல்லலையா, சொல்லலை சொல்லலாம்னு தான் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா ஒரு மாதிரியா இல்லை நம்மளும் வாங்க ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு எல்லாரும் அங்கே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.